Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். உயிர்மை செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. காஷ்மீரில் நடந்த பனி மாரத்தான் போட்டிகள் 10 கிலோமீட்டர் தூரத்தை 28 நிமிடத்தில் கடந்து 5 உலக சாதனை புத்தகங்களில் இடம்பெற்ற தேன்கனிக்கோட்டையை சேர்ந்த எல்லை பாதுகாப்பு படை வீரர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டையை சேர்ந்த எல்லை பாதுகாப்பு படை வீரர் மது என்பவர் காஷ்மீரில் நடந்த பனி மாரத்தான் போட்டியில் 10 கிலோமீட்டர் தூரத்தை 28 நிமிடம் 8 வினாடிகளில் கடந்து 5 உலக சாதனை புத்தகங்களில் இடம் பிடித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டையை சேர்ந்த சென்னப்பா என்பவரது மகன் மது, வயது 28. இவர் காஷ்மீரில் எல்லை பாதுகாப்பு படையில் பணியாற்றி வருகிறார். கடந்த பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி காஷ்மீரில் பாரமுல்லா என்ற பகுதியில் உலக சாதனைக்காக பனி மாரத்தான் போட்டிகள் நடைபெற்றன. இந்த பனி மாரத்தான் போட்டிகளில் எல்லை பாதுகாப்பு படை வீரர் மது கலந்து கொண்டு பனிக்கட்டிகளுக்கு நடுவே 10 கிலோமீட்டர் தூரத்தை 28 நிமிடம் 8 வினாடிகளில் கடந்து உலக சாதனை புத்தகத்தில் இடம் பெற்றார். இந்த சாதனைக்காக அவர் official world record WRCA, official records breakers, prestigious book of records மற்றும் இன்ஜினியர்ஸ் சார்ம் வேர்ல்டு ரெக்கார்ட் ஆகிய 5 புத்தகங்களில் இடம்பெற்று சாதனை படைத்துள்ளார். 5 உலக சாதனை புத்தகங்களில் இடம்பெற்றதற்காக அவருக்கு சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டன. அவரை உடன் பணியாற்றும் எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் பாராட்டி வாழ்த்தினர். அதேபோல உலக சாதனை படைத்த மது சொந்த ஊரான தேன்கனிக்கோட்டைக்கு வந்துள்ளார். அவரை பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள் பாராட்டினர். உலக சாதனை படைத்த வீரர்களுக்கு உயிர்மை செய்திகள் சார்பாக பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். செய்தியாளர் பாலாஜியுடன் ஒளிப்பதிவாளர் நவீன்குமார்.
என் பேர் மது, கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை. நான் எல்லை பாதுகாப்பு படைப்பிரிவில் வந்து வேலை செஞ்சுட்டு வரேன். நான் படித்தது வந்து சென்ட் ஜோசப் உயர்நிலைப் பள்ளியிலையும் ஜான் பீட்டர் ஸ்கூல்லையும் தான் படித்தேன். விளையாட்டுத்துறையில் கொஞ்சம் ஆர்வம் இருந்ததுனால அதன் மூலமாக வந்து எனக்கு இராணுவத்துக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. கொரோனா காலகட்டத்தில் 2018ஆம் ஆண்டு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி 2019ஆம் ஆண்டு எனக்கு பணி கிடைச்சது. அதுக்கடுத்து வந்து விளையாட்டுத்துறையினர் ஃபிட்னஸ்லேயும் எனக்கு ஆர்வம் இருந்ததுனால என்னோடய ஓய்வு நேரங்களில் அதுக்கான பயிற்சிகளை மேற்கொண்டு கடந்த பிப்ரவரி 25ஆம் ஆண்டு நடைபெற்ற பனி மாரத்தான் போட்டியில் கலந்து கொண்டு 5 விதமான உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளேன். Official book of records, WRCA records and prestigious book of records, indigenous charm book of records போன்ற 5 விதமான உலக சான்றிதழ் புத்தகங்களில் இடம்பெற்று அதற்கான சான்றிதழ்களையும் பெற்றுள்ளேன். 19,000 பேர் பங்கேற்ற இந்த போட்டியில் 12 பேர்கள் தான் இதில் வந்து உலக சாதனை படைத்துள்ளனர். அதில் நானும் ஒருவன்.
உங்கள் பேர்?
பேர் மது, கிருஷ்ணகிரி மாவட்டம், தேன்கனிக்கோட்டை.
Audio Jungle. Audio Jungle.